தொகுதி பங்கீடு தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையை தற்பொழுது தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். அன்புச்செல்வன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடனான பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் திமுக சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி பங்கீடினுடைய குழு தலைவர் டி ஆர் பாலு தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பிரதிநிதிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பாகத்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்று தற்போது பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றிருப்பதாகவும் இறுதி முடிவு முதலமைச்சருடைய பிறந்தநாளுக்கு பின்பாக எடுக்கப்படும் என்று செய்தியாளர் சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போது பிரதிநிதியாக பங்கேற்ற சுப்பராயன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தற்போது அறிவாலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் சிபிஎம் சார்பாக சம்பத், சண்முகம், கனகராஜ், குணசேகரன் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிகபட்சமாக இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்பாக இறுதி ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாகவே தகவல் வெளியாகிருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொகுதியினுடைய எண்ணிக்கை, எந்தெந்த தொகுதி கொடுக்கலாம் என்பதற்கான ஒரு உடன்பாடு தொடர்பாகத்தான் மூன்றாம் கட்டமான இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு பின்பாக மதிமுக சார்பாக பிரதிநிதிகள் வந்து பங்கேற்று அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தை என்பதும் நடைபெற இருக்கிறது. ஆக தொகுதி பங்கீடு தொடர்பான திமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டு விரைவில் அனைத்து கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கின்றன. ஏனென்றால் இதற்கு முன் முன்பாகவே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஆகியோருக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக ஆகிய கட்சிகளுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகுவதற்கான தீவிரமான பேச்சுவார்த்தையில் திமுக ஈடுபட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் ஒரு சில தினங்களில் நடைபெற இருக்கிறது. அதிகபட்சமாக முதலமைச்சருடைய பிறந்தநாள் முடிந்த முடிந்ததுக்கு பின்பாக பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டமாக நடைபெற்று ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகவே வாய்ப்பு இருப்பதாகவே தற்போது வரைக்குமாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.